டாஸ்மாக் கடைகளில் மதுபான பாட்டிலுக்கு கூடுதலாக 10 ரூபாய் வசூலிக்கப்படுவதாகவும், மதுபான ஆலைகள் மற்றும் டாஸ்மாக் நிறுவனம் கூட்டு சேர்ந்து பொய்யான கணக்குகள் மூலம் கோடிக்கணக்கில் நிதி முறைகேட்டில் ஈடுபட்டதாகவும் புகார்கள் எழுந்தன. இதன் அடிப்படையில் சென்னையில் உள்ள டாஸ்மாக் தலைமை அலுவலகத்தில் அமலாக்கத்துறை அதிரடி சோதனை நடத்தியது. அதன் தொடர்ச்சியாகவே சென்னையில் கடந்த வாரம் டாஸ்மாக் மேலாண் இயக்குனர் வீட்டில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. இதனைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சினிமா துறை பக்கமும் குறிவைத்து சோதனையை தொடங்கியது. அதாவது டான் பிக்சர்ஸ் தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் வீட்டில் சோதனை நடத்தினர். அந்த சோதனையானது 2 நாட்களாக தொடர்ந்தது. மேலும் டாஸ்மாக் தொடர்பாகவே இந்த ரைடு இருக்கலாம் எனவும் பேசப்பட்டது. திடீரென்று சினிமாவுக்குள் வந்த ஆகாஷ் பாஸ்கரன் முன்னணி நடிகர்களை வைத்து 600 கோடி வரை முதலீடு செய்து படம் தயாரித்தார். ரெய்டின் போது தலைமறைவான ஆகாஷ் எங்கே இருக்கிறார் என்ற எந்த ஒரு தகவலும் வெளியாகவில்லை. அமலாக்கத்துறை அதிகாரிகளும் எதற்காக இந்த சோதனை என்று அறிவிக்கவில்லை. ஆனால் ஆகாஷ் வீட்டில் நடத்திய சோதனையில் முக்கியமான ஒரு டைரி ஒன்று கிடைத்ததாகவும், அதில் தான் தயாரிக்கும் படத்தில் நடிக்கும் நடிகர்களுக்கு எவ்வளவு தொகை கொடுக்கப்பட்டது என கைப்பட எழுதப்பட்டிருந்ததாம். அந்த வகையில் இட்லி கடை படத்திற்காக dhanush க்கு ரொக்கமாக 40 கோடி ரூபாய் கொடுத்தது தொடர்பாக ஆவணமும் அதில் இருந்துள்ளதாம். பராசக்தி படத்தில் shivakarthikeyan நடிப்பதற்காக அட்வான்ஸ் தொகையாக 15 கோடி கொடுத்திருப்பதும், சிம்புவும் ஆகாஷ் பாஸ்கரன் தயாரிப்பில் நடிக்க 15 கோடியை பெற்றதாகவும் அந்த டைரியில் இருந்துள்ளதாம். இதற்கான ஆவணம் எல்லாம் அமலாக்கத்துறையில் கைப்பற்றி உள்ளதால் shivakarthikeyan, சிம்பு, dhanush ஆகிய மூவரையும் ஆவணங்கள் அடிப்படையில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சம்மன் அனுப்ப இருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஏற்கனவே ஆகாஷ் பாஸ்கரனுக்கு சம்மன் அனுப்பிய அமலாக்கத்துறை இன்று சென்னை நுங்கம்பாக்கத்தில் உள்ள அலுவலகத்தில் விசாரணைக்கு ஆஜராக வேண்டும் என அழைத்தது. ஆனால் அவர் இன்று ஆஜராகவில்லை, தலைமறைவாகவே இருந்து வருகிறார். இதனால் அமலாக்கத்துறை கணக்குப்படி பெரும் ஊழல் நடந்திருப்பதை உறுதிப்படுத்தும் விதமாகவே இருப்பதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக சினிமா துறையைச் சேர்ந்த 2 PROக்கள் 2 பேரை அமலாக்கத்துறை தனது வசத்தில் கொண்டு வந்துள்ளதாகவும் தகவல் வெளிவந்துள்ளது. இதனால் அமலாக்கத்துறை அதிகாரிகள் செந்தில் பாலாஜியை கைது செய்யும் போது இதுபோலவே டைரி ஒன்றை கைப்பற்றி அதில் உள்ள தகவலை வைத்து அடுத்த கட்ட நடவடிக்கையை மேற்கொண்டு செந்தில் பாலாஜியை சிறையில் அடைத்தது. அதுபோலவே தற்போது சினிமா துறையில் இருப்பவர்கள் சிக்கலாம் எனவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.